தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி அரசு செய்த துரோகத்தை சொல்லும் வகையில் எதிர்க்கட்சியினர் வீட்டிற்கும் சென்று ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை செய்வதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பரப்புரையை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மிகப்பெரிய ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தருகிறது. இப்போ நாங்கள் இப்போ ஒவ்வொரு வீடாக நாங்கள் போகும்போது திடீர்னு முதலமைச்சரே எங்களுடைய வீடியோக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உறுப்பினர் சேர்க்கீங்களா, மக்கள் என்ன சொல்றாங்க, எந்த விதத்துல பாராட்டுறாங்க, எந்த விதத்துல குறை சொல்லுகிறார்கள், எந்த இடத்துல இன்னும் என்ன வேணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும் பொழுது அங்க சுத்தி இருக்கிற வெறுமனே நாங்க மட்டும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் பேச சுத்தி இருக்கிற மக்களும் அதை பார்க்கிறார்கள் இல்லையா? So is very open to the public. நீங்க எதா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் பண்றேன், எங்க ஏதாவது தவறு இருந்தாலும் நாங்கள் திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்ங்கிற அளவிற்கு அந்த அக்செப்டன்ஸ் உள்ள ஒரு முதலமைச்சர் நம்ம பெற்றிருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை மக்களிடம் சரி, எங்களுடைய இயக்கத்தை சார்ந்த எங்கள் தோழர்கள் மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை தருகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி மக்கள் என்ன சார் சொல்றாங்க?
நேரடியாகவும் போக சொல்றாங்க, ஒவ்வொரு கட்சி சார்ந்தவங்க போக சொல்றாங்க. இன்னைக்கு கூட நாங்கள் வந்து ஒரு சில வெறும் நம்ம கட்சிக்காரங்க ரினியூவலா இருந்தாலும் சரி, பொதுமக்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வாகவும் இருக்க வேண்டும், மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்க நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று நான் மாவட்டத்தை சொல்லியிருக்கேன். நீங்க வாங்கினா எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா வெறும்னா எங்களுக்காக மட்டும் எங்களை ஆதரவா பேசுற குடும்பத்தின் மட்டும் கூட்டிட்டு போனா அது பிரயோஜனமே இல்லை. இந்த ஓரணியில் இந்த திட்டமே எங்கெல்லாம் வந்து நம்ம மக்கள் வந்து நம்மளை பார்த்து சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் இன்னும் எங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுகிறது என்று சொல்கிறார்களோ அது போன்ற வீடுகளுக்கு கொண்டு போங்க. அப்பதான் எங்களுக்கும் விளக்கமாக சொல்ல முடியும். வெறுமனே நாம தனிப்பட்ட ஒரு இயக்கத்தை போற்றி புகழ்ந்துட்டு போறதுல இதுக்கு வந்து ஒரு பயன் இருக்காது என்று சொல்லியிருக்கேன். நீங்க வாங்கினா நீங்க எந்தெந்த வீடெல்லாம் நம்மளை ஏத்துக்கிறாங்க, எந்த வீடெல்லாம் நம்ம ஏத்துக்கல, அந்த வீட்டும் சேர்த்து உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன். ஸோ நாங்க எப்படி கன்வின்ஸ் பண்றோம் அப்படிங்கிறதான் இருக்கின்றது. இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா 2-3 எதிர்கட்சியை சார்ந்த வீடுகளுக்கு போய் அவங்க சேர்த்திருக்காங்க. அப்படியே அது பெருமையாக இருக்கின்றது. ஸோ எடுத்து சொல்லுகின்ற விதம் தான். அரசியல்வாதினா அவர் இந்த இயக்கத்தை ஏன்னா இந்த மண்மொழி மானம் காக்கும் பொழுதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது ஒண்ணுதான், சாதி மதம் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சார் போகும்பொழுது சில நேரத்தில் பாராட்டுகளும் கிடைக்கலாம், சில நேரத்தில் எங்களுக்கு விமர்சனங்களும் கிடைக்கலாம். ஆனால் அது சார்ந்து எப்படி நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ள முடியும், அது சார்ந்து என்ன திட்டத்தை கொண்டு வர முடியும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுவதற்கும் அது ஏதுவாக இருக்கின்ற விதத்தில் ஒரு நல்ல ஒரு பயணமாக இதை நான் பார்க்கிறேன். மக்கள் அந்த பக்க பகுதிக்கு நீங்க போகும்போது, சார் இங்க வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஒழுகிட்டே இருக்கு சார், கொஞ்சம் டேப்பை கொஞ்சம் சரி பண்ண சொல்லி, அந்த ரோடு பாருங்க சார் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதை நம்ம உடனடியாக நம்ம செஞ்சு தரோம். நீங்க ஆளுங்கட்சியா இருக்கனால உடனடியாக அதிகாரிங்க கூட வராங்க, உடனே அதை நம்ம செஞ்சு தரோம். ஆனா அதுக்கு மேல நம்மளை வஞ்சிக்கக்கூடிய உதாரணத்துக்கு நம்ம கல்வி நிதி நமக்கு வழங்குவதாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்டத்தட்ட ஒரு இயற்கை பேரிடராக வரக்கூடிய 39,000 கோடி ரூபாய் நம்ம கேட்டால் வெறும் 270 கோடி ரூபாய் தான் அவங்க தருகிறாங்கிற அளவுக்கு மக்கள் ஒன்னே ஒன்று தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம உழைச்சி நம்ம வரி பணத்தை கொடுக்குறோம், ஆனா வரி பணத்தை முழுமையா நமக்கு தரோம், மற்ற மாநிலத்துக்கு தராங்களே, அப்ப எப்படி நம்ம வந்து வஞ்சிக்கிறது அப்படிங்கிறத அவங்களால உணர முடிகிறது என்பதை எங்களால் பார்க்க முடியும்.